முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கான பதிவுங்க நிறைய டீச்சர்ஸ் கேட்டுக்கிட்டதுனால பயிற்சி வினாத்தாள் தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால இந்த பதிவு கொடுக்குறோங்க. அதோடு எந்த நூல்களிலிருந்தெல்லாம் நீங்கள் வினாத்தாள் எடுக்கிறீங்க அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள் யூடியூப் சேனலில் அப்படின்னு சொன்னதுனால நம்ம அந்த பதிவை இன்றைக்கி கொடுக்குறோம். பயிற்சி வினாத்தாள் மற்றும் விடைக்குறிப்புகள் MCQ டெஸ்ட்டுங்க. கொஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. புதிய பாடத்திட்டத்தின்படி மூல நூல்களிலிருந்து தான் வினாக்கள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுக்க முழுக்க தமிழாசிரியர்களால் எடுக்கப்படுகின்றன இந்த வினாக்கள். உள்ளார்ந்த வினாக்கள் மூல நூல்களிலிருந்து தான் நம்ம எடுக்கிறோம். முந்தைய வினாத்தாளை வைத்து அதில் இருக்கக்கூடிய வினாக்களை வைத்து நம்ம ஒப்பிட்டு பார்த்து தான் வினாக்கள் எடுக்கிறோம். தேவைப்படுவோர் பெற்றுக்கொள்ளலாம். PDF வடிவில் உங்களுக்கு கிடைக்குங்க. contact number கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதில் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடனாக PDF வடிவில் அனுப்பப்படும். பாருங்கள், எந்தெந்த நூல்களில் இருந்தெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா டீச்சர்ஸ் இங்கே பாருங்கள், இந்த சங்க இலக்கிய ஒப்பீடு இலக்கிய கொள்கைகள் இருக்குது இல்லைங்களா? தமிழண்ணலுடைய நூல் ரொம்ப மிக சிறப்பாக இருக்குது. சங்க இலக்கிய நூல்களை பற்றிய மிக அற்புதமான செய்திகள்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா இதிலிருந்து 2 வினாக்கள் அலகு 7ல் கேட்டிருக்காங்க. முந்தைய வினாத்தால் ஒப்பிட்டு பார்த்து தான் இந்த நூலைவே நாங்கள் வாங்கினோங்க. இந்த நூல் வேணும்னா நீங்கள் வாங்கி இப்போது படிக்கிறதுல இப்போ ஏன்னா 12ஆம் தேதி தேர்வு அப்படிங்கிறதுனால நம்ம எந்த நூல்களிலிருந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க வினாத்தாள் அப்படிங்கிறதுனால நம்ம இதை மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்களா, இலக்கியக்கலை வந்து திறனாய்வுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. பேராசிரியர் ஆச ஞான சம்பந்தன் இவருடைய நூல்கள் நல்லா இருக்குங்க. நிறைய செய்திகள் இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இலக்கண வரலாறு பார்த்திங்கன்னா ஐவகை இலக்கணங்களும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அணி, ஐவகை இலக்கணங்கள் இதெல்லாம் புலவர் ரா இளங்குமரன் நூல் வந்து இதெல்லாமே கெஜெட்டட் முனைவர்கள்ங்க. இந்த நூல்களிலிருந்து தான் வந்து வினாக்கள் எல்லாம் எடுக்கப்பட்டுள்ளன. அதனால் இந்த வினாக்களை நம்ம இந்த நூல்களையவே நம்ம வாங்க வேண்டியதாக உங்களுக்காக இந்த நூல்களிலிருந்து தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். அதே மாதிரி தமிழ் அழகியல் மரபும் கோட்பாடும் தீசு நடராஜன் அனைத்து ஆசிரியர்களுமே இந்த நூல்கள் வச்சுருப்பீங்க. திறனாய்வுக்கு மிகச்சிறந்த நூலாக ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிற்றிலக்கியம் ஒரு அறிமுகம். இது கூட இந்த நூல் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இதை வாங்கி பார்த்தோம். இதிலிருந்து 2 கேள்விகள் எடுத்தால பெற்றுள்ளன பழைய வினாக்களில், பழைய வினாத்தாளில். முனைவர் ரா ராமகிருஷ்ணன் 96 வகை சிற்றிலக்கியங்களையும் தெளிவாக கொடுத்துருக்காருங்க. இதிலிருந்து நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு, தொல்காப்பியம், இவர் வெள்ளை வாரணாரார். இதில் கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். ஒரு முறைக்கு இருமுறை வாசிக்கும் பொழுது தெளிவாக புரியும். அதுக்கடுத்து திராவிட மொழிகள் 2ஆம் பாகம், முதல் பாகம், டாக்டர் ச அகத்தியலிங்கம் ரொம்ப அழகாக வட்டார மொழிகள், கிளை மொழிகள், பேச கிளைமொழிகள் வந்து எந்தெந்த வட்டாரத்தில் எவ்வாறெல்லாம் பேசப்படுகின்றன, இதெல்லாமே ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி இலக்கிய கட்டுரைகள் ராகவ ஐயங்கார், இதில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க செய்திகள். இதெல்லாம் உங்களுக்கு வினாக்களாக கொடுத்துருக்கோம். தமிழர் பண்பாடும் பயன்பாடும் இது ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நாட்டுப்புறவியலுக்கு வந்து இந்த வினாக்கள்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து வினாக்கள் எடுக்கப்படலாம். பார்த்துங்க, தமிழர்களினுடைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், உணவும் உடையும், திருவிழாக்கள், விளையாட்டுக்கள், வழிபாட்டு நெறிகள், சிந்தனை நெறிகள், இதெல்லாமே இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மொழி தேவநேய பாவாணர் நூல்களிலிருந்து தமிழன் தோன்றிய முதன் முதலில் தோன்றிய குமரிக்கண்டம், அதிலிருந்து செய்திகள் நிறைய கொடுத்துருக்காருங்க. காலந்தோறும் தமிழ் மாற்றம் பெற்றது எவ்வாறு அப்படிங்கிறதையும் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அழகு ஒன்றில் சக்திவேல் ஜான் சாமுவேல் மூவாவினுடைய புத்தகம், அழகு இரண்டுக்கு தமிழனல் மூவா, சேதுராமனுடைய உலக செம்மொழிகள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் வாழ்வும் வளர்ச்சியும், இதுலேயும் வந்து பழந்தமிழர் பண்பாடு முறைகள், திருவிழாக்கள், சடங்குகள்லாம் எப்படியெல்லாம் நிகழ்த்தினார்கள் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சங்க மரபு தமிழண்ணலினுடைய நூல்கள்ங்க. இதில் அகத்திணை புறத்திணை அந்த அழகு 7 75% வந்து கவர் ஆகுதுங்க. இதிலிருந்து நம்ம வினாக்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நூல்கள் வந்து நாங்கள் எப்படி ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பழைய வினாத்தாள், முந்தைய வினாத்தாளை வைத்து தான் நம்ம ஒப்பிட்டு பார்த்து தான் வந்து இதிலிருந்து வினாக்கள் எடுக்க பெற்றுள்ளதால் இதை நம்ம இந்த நூலை நம்ம வாங்க வேண்டியதாக இருந்தது. இந்த நூல்களிலிருந்து தான் நம்ம வினாக்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம பதிவிடுறதும் அந்த நூல்களிலிருந்து தான். இந்த வினாக்கள் உங்களுக்கு தேவை வேண்டுமென்றால் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு PDF வடிவில் அனைத்துமே கால் மணி நேரத்தில் அனுப்பிவிடுவோம். இது தேர்வுக்கு, தேர்வு நோக்கில் உங்களுக்கு திருப்புதலுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். டீச்சர்ஸ் வாங்கி பயன்பெறுங்கள். வெற்றியை நோக்கிய நமது பயணம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படிங்கிறதோடு நம்ம இந்த வினாக்கள் அடுத்த பதிவு வந்து நாட்டுப்புறவியலில் ஒரு 50 வினாக்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் நம்ம பதிவிடுறோம். தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள் டீச்சர்ஸ். வணக்கம்.